பெங்களூரில் தமிழர்கள் அடர்த்தியாக வாழும் Srirampuraத்தில் மயான கொள்ளை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது இன்று. இதில் லட்சக்கணக்கான தமிழர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
இந்த மயான கொள்ளைன்றது வந்து என்னுடைய பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்தே நடந்துட்டு இருக்கு. அது என்னைக்கு நேற்று விழா இல்லை. குறிப்பா சொல்ல போனா மயான கொள்ளைன்றது வந்து பூர்வீக தமிழருடைய ஒரு ஒரு வெற்றி விழா.
அவர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த நிகழ்ச்சியை வந்து கண்டிப்பா இந்த அவங்கவுங்க மயானத்துல தமிழ பகுதியை பெங்களூர்ல எத்தனை தமிழ் பகுதி இருக்குதோ அத்தனை பகுதி இந்த மயானன்றது இந்த மயான கொள்ளைக்கு அவங்க இறந்தவங்க என்னென்ன சாப்பிட்டாங்கோ என்னென்ன விட்டாங்கோ அது அத்தனையும் அவங்க அவங்களுக்கு செய்து படைச்சிட்டு
கர்நாடக தமிழர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு காலமா இந்த விழாங்களை கொண்டாடிட்டு வராங்க இந்த கர்நாடகத்துல. இன்னைக்கு நேற்று அல்ல. ஆனா அந்த மயான கொள்ளைக்கு போகும்போது காளி தான் போகும், சிவன் போறதில்ல.
சுமார் எல்லாம் நம்ம பெங்களூர்ல சுற்றுப்புற வட்டாரத்துல இருக்கிற அத்தனை மக்களும் இங்க வந்து போவாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை. சுமார் ஒரு இருபது முப்பதுக்கும் மேற்பட்ட சாமி சிலைகள் சாமி ஊர்வலம் நடைபெறும். வருஷத்துக்கு ஒரு தடவை மயான கொள்ளை அன்னைக்கு எல்லா விசேஷமான நிகழ்ச்சி இங்க நடக்கும். எல்லா மக்களும் கலந்துக்குவாங்க. தமிழர்கள், கன்னடர்கள், தெலுங்கினர்கள், மலையாள மக்கள், ஆஹ் இஸ்லாமிய மக்கள், இன்னும் பல தரப்பட்ட மக்கள் அனைவருமே சேர்ந்துதான் இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு போவாங்க. சுமார் லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க.
இது வந்து நூறாறு வருஷத்துக்கு அந்தாண்டு இருந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்ன இருந்து தமிழ வாழ்ந்துட்டு இருக்கான். அப்புறம் ஆமா அப்புறமா தான் மாநிலமா பிரிச்சது. மாநிலமா.
தமிழ்நாட்டில் வந்து காரிருள், அதாவது மாதி மாசி மாத அந்த அமாவாசையை கொண்டாடுறது போல் பெங்களூரில் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலான தமிழர்கள் வந்து ஒன்று கூடி இந்த மயான கொள்ளையை வந்து பெங்களூர் Srirampuraத்தில் வந்து வெகு விமரிசையாக கொண்டாடி வராங்க. இது ஏன் கொண்டாடுறாங்க, எது கொண்டாடுறதுன்னு தெரியல. ஆனால் உழைக்கும் மக்கள் வந்து இந்த மாசி மாதம் சிவராத்திரிக்கு மறுநாள் அந்த அமாவாசை அன்னைக்கு வந்து இந்த விழாவை வந்து எல்லா மக்களும் தங்களுக்கான ஒரு விழாவை வந்து இந்த விழாவோடு தன்னை வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டு இந்த விழாவை வந்து கொண்டாடுறாங்க. சிவராத்திரியை விட இந்த மாசி மாத இந்த காரிருள் அமாவாசையை தான் அந்த மக்கள் வந்து பெரும் விமர்சையாக கொண்டாடுறாங்க. காரிருள்னா கருப்பு, கருப்புனா கருந்துளை. கருந்துளைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி, நிலா, சூரியன், இந்த பிக் பேங் நடந்த அந்த புள்ளி, இது நாலும் ஒரே நேர்கோட்டில் ஒரே நேர்கோட்டில் வந்து வருகின்ற அந்த தினத்தில் வந்து கருந்துளைகள் வந்து உருவாவதாக சொல்லப்படுது. இந்த கருந்துளை உருவாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்தில் வர்ற இந்த சிவராத்திரிக்கு மறுநாளான இந்த அமாவாசை அன்னைக்கு உருவாகுது. இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து எப்படியோ வந்து கணிச்சு அதை தெரிஞ்சிருக்காங்க. அதனால தான் இந்த மாசி மாதத்தில் வர்ற இந்த அமாவாசையை வந்து வெகு விமர்சையாக வந்து இந்த மக்கள் வந்து உழைக்கும் மக்கள் வந்து கொண்டாடுறாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன் இதை கொண்டாடுறாங்கன்றது குறித்து உங்களுக்கு எதனா தெரிஞ்சிருந்தால் எனக்கு நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.
மாநகர்ல வந்து தமிழ்காரங்க வந்து ஒரு இவ்வளவு பெரிய ஒரு விழா வந்து நடத்துறாங்க. அது குறிப்பா Srirampuraத்துல வந்து நடத்துறாங்க. அதுல வந்து பலதரப்பட்ட மக்கள் வந்து இப்ப கலந்துக்கிறாங்க. நீங்க இந்த ஏரியாவிலேயே பிறந்து வளர்ந்ததுனால உங்ககிட்ட கேக்குறேன், இந்த விழா வந்து எவ்வளவு காலமா வந்து தமிழர்கள் பண்றாங்க?
இந்த மயான கொள்ளைன்றது வந்து என்னுடைய பாட்ட முப்பாட்ட காலத்துல இருந்தே நடந்துட்டு இருக்குது.
ம்.
அது இன்னைக்கு நேற்று விழா இல்லை.
ஆ.
குறிப்பா சொல்ல போனா மயான கொள்ளைன்றது வந்து
ஆ.
பூர்வீக தமிழருடைய ஒரு ஒரு வெற்றி விழா இது.
ம் ம்.
இது பல புராண கதைகளா இதுங்க வந்து புராண கதைகளை வந்து கொண்டு வந்தீங்களா வந்து கலந்து பேசினா கூட இதுக்கே ஒரு வரலாறு இருக்கு. இந்த மயான கொள்ளைன்றதுக்கு வந்து வரலாறு இருக்கு. இந்த மயான கொள்ளையில முக்கியமான அங்கங்க வந்து நம்ம ஒரு பிரிச்சு பார்த்தோம்னா பேட்டை துள்ளுதல்னு ஒண்ணு இருக்கும். அப்புறமா மயான கொள்ளை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த ரெண்டுக்குமான பொருள் என்னன்னு சொன்னா, ஒரு போர்க்களத்துல வந்து வெற்றி கொண்டவர்கள் அந்த நாட்டை அந்த மக்களை அழித்து ஒழித்து அவருடைய அந்த கொள்ளையிடுவது, அவருடைய பொருள் எல்லாம் வந்து கொள்ளையிடுவது. மயானம் என்பது போர்க்களத்துல வீழ்ந்து பட்டவர்களை வந்து வெற்றி அந்த வென்றவர்கள் கொண்டாடுவது.
ம் ம்.
அதாவது போர்க்களத்துல வென் வீழ்ந்தவனை வென்றவன் கொண்டாடுவதுதான் மயான கொள்ளை.
ஓகே.
அதை விட இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல வந்து ஏப்ரல்ல வந்துட்டு பச்சைக்கரகம்னு வரும். கர்நாடக தமிழர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு காலமா இந்த விழாங்களை கொண்டாடிட்டு வராங்க இந்த கர்நாடகத்துல. இன்னைக்கு நேற்று அல்ல, எந்த ஒரு மொழியும் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே தமிழர்கள் வந்து பூர்வீகமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு விழாக்கள் இது.
பெங்களூர்ல. சரி
பசுமையை வந்து வெற்றி கொண்டு அதை வந்து கொண்டாடுகின்ற ஒரு திருவிழா தான் பச்சைக்கரகன்றது.
ஐயா, இப்ப குறிப்பா இப்ப இந்த மாதிரி மயானத்துல கொண்டாடுறவங்களாம் வந்து சைவம் சைவம் இருக்குல்ல, அந்த சைவர்கள் தான் வந்து மசானத்துல வந்து இந்த விழாக்கெல்லாம் கொண்டாடுவாங்க. ஆனா தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் கொண்டாடுறாங்க, இங்கேயும் கர்நாடகாவிலையும் கொண்டாடுறாங்க.
இந்தியா முழுக்க கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. இது தமிழ்நாட்டுல மட்டுமே இல்லை, கர்நாடகத்துல மட்டுமல்ல, உலகம் இந்தியா தழுவி, அதாவது இன்றைய நாவலம் தீவு தழுவி வாழ்ந்த தமிழர்களுடைய ஒரு வெற்றி கொண்டாட்டம் தான் இது.
மயான கொள்ளை.
இன்னைக்கு சிவனுடைய படத்தெல்லாம் நம்ம போட்டுக்கினா கூட, ஆனா அந்த மயான கொள்ளைக்கு போகும்போது காளி தான் போகும்,
ஓ ஆ ஆ அதான் மெயின்.
சிவன் போறதில்ல எந்த இடத்துல.
ஆ
சிவன் வந்து பிற்காலத்துல வந்து இந்த காளியுடைய உருவத்தை சிவனாக மாற்றப்படுகிறான்.
ஓகே.
ஆனா உண்மையா வந்து இந்த சிவனுடைய மூலம் வந்து காளியில் தான் தொடங்குது. காளி என்றால் முடிவு என்று பொருள். முடிவு, கருப்பு, முடிவு.
ஏன் காளினா கருப்புன்னு தானே அர்த்தம். ஆ கிட்டத்தட்ட இந்த இந்த விழாவுக்கு மட்டும் எவ்வளவு பேர் சேருவாங்க பெங்களூர்ல?
நாங்கெல்லாம் வர்றதுக்கே பயப்படுவோம் இந்த இடத்துக்கு.
ஆ
ஏன் அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
ஆ
என்னைக்கு நேரத்துல இது காலங்காலமா வந்து நாங்க வரவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு மாதிரி கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமா இருக்கும்.
சரிங்க. பெங்களூர்ல வந்து தமிழர்கள் முன்னெடுக்கிற விழாவிலே தான் பெரிய விழாவா?
அதாவது பொது விழா அப்படின்னு சொன்ன சொன்னாவே வந்து தமிழர்களுக்கு வந்து இந்த விழா தான் சொல்றோம். அது பொதுவா வந்து ஆமா, Srirampura பகுதியில இந்துவும் வந்து கரக திருவிழாவும் கொண்டாடுறாங்க.
Srirampura விழா தான்.
வணக்கம்.
மசான கொள்ளை வந்து எவ்வளவு வருஷமா நடக்குது உங்க ஏரியால?
எனக்கு தெரிஞ்சு சுமார் என்னுடைய காலத்துல இருந்து, அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமா நடந்துன்னு இருக்கு.
அபிபுரா பீப்புரா இங்க வந்து நீங்க இந்த ஏரியால பிறந்தவங்களா?
ஆமா, இதே ஏரியால தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இதே ஏரியா தான்.
எல்லா ஏரியாலும் கலந்துறாங்களா?
சுமார் எல்லாம் நம்ம பெங்களூர்ல சுற்றுப்புற வட்டாரத்துல இருக்கிற அத்தனை மக்களும் இங்க வந்து போவாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை.
சரி, இந்த விழாவுடைய ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல்
ஸ்பெஷல் அம்மனுடைய சிலை, அம்மனுடைய நிகழ்ச்சி அத்தனையுமே சிறப்பு தான்.
அப்படிங்களா?
அம்மனுடைய கோயில்கள், அதாவது அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில், காளி அம்மன், எல்லா அம்மன்களும் இந்த இடத்துல வந்து இவர் இந்த மசான கொள்ளை அன்னைக்கு இந்த மசானத்துல வந்து பூஜை பண்ணிட்டு அவங்கவுங்க போயிடுவாங்க. பக்தாதிகள் நிறைய பேர் வருவாங்க.
சுமார் சுமார் எவ்வளவு சாமிங்க வருதுனாங்க
சுமார் ஒரு இருபது முப்பதுக்கும் மேற்பட்ட சாமி சிலைகள் சாமி ஊர்வலம் நடைபெறும்.
வருதுங்க? இதுக்கு இந்த ஃபெசிலிட்டிக்கு வந்து யாரும் வந்து யாரும் தலைமைன்னு யாரும் கிடையாதா?
தலைமைன்னு யாருமே கிடையாது, எல்லாமே பொதுமக்கள் நிகழ்ச்சி. பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து செய்யற நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. வருஷத்துக்கு ஒரு தடவை மயான கொள்ளை அன்னைக்கு எல்லா விசேஷமான நிகழ்ச்சி இங்க நடக்கும்.
குறிப்பா பொதுவா வந்து எல்லா பாஷைக்காரரும் கலந்துறாங்களா?
பொதுவா
எல்லா பாஷைக்காரரும் கலந்துக்கிறாங்களா?
பொதுவா எல்லா மக்களும் கலந்துக்குவாங்க. தமிழர்கள், கன்னடர்கள், தெலுங்கினர்கள், மலையாள மக்கள், ஆஹ் இஸ்லாமிய மக்கள், இன்னும் பல தரப்பட்ட மக்கள் அனைவருமே சேர்ந்துதான் இந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு போவாங்க. வருஷத்துக்கு வருஷம் மக்களுடைய தொகை அதிகமா தான் ஆகுதே தவிர குறைந்த பாடுக்கு நிச்சயமாக கிடையாது.
சரிண்ணா, இது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இது இவ்வளவு கூட்டமா சேர்ந்து நடத்துனாங்களா? இது இப்பதான்
அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை மக்களோட கூட்டம் அதிகமா தான் ஆகாம தவிர குறைந்த பாடு கிடையாது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் ஜனங்கனாக்கா இன்னைக்கு இந்த காலகட்டத்துல சுமார் லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க.
தமிழ்காரர் நடத்துற திருவிழா பெருசு நினைக்கிறீங்களா?
பெங்களூர் மாநகரத்துல மட்டும் இல்ல, கர்நாடக மாநிலத்திலேயே சொல்லலாம்.
ஆ,
கர்நாடக மாநிலத்திலேயே முதன்மையான இடம் எந்த இடம்னாக்கா Srirampura பகுதியில இருக்கிற இந்த மயான கொள்ளை நிகழ்ச்சி தான்.
மசானா கொள்ளை பெருசு இதுதான்.
கண்டிப்பா இதுக்கு இதர் இந்த நிகழ்ச்சி பிறகு Srirampura பகுதிக்கு அடுத்த பகுதியாக அல்சூர் பகுதி சொல்லலாம்.
சரி சரி. ஆ,
என்னுடைய நம்முடைய மக்கள் எங்கெங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்கும்.
நடக்கு நடக்கு.
சாந்தி நகர், அல்சூர், மர்பி டவுன், காஸ்டவுன், கொடிகல்லி, இந்த மாதிரி இடத்துல நிகழ்ச்சி சிறப்பா இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
ஆ ஆ கவர்மெண்ட் இதுக்கு வந்து எந்த மாதிரி ஃபெசிலிட்டிலாம் பண்ணி தராங்கன்னா
எல்லா நிகழ்ச்சி கவர்மெண்ட் வந்து இந்த கர்நாடக அரசாங்கம் வந்து எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் என்னென்ன வசதி வேணுமோ எல்லாம் செய்திருக்காங்க.
பாதுகாப்பு
முக்கியமா காவல்துறையினர் காவல்துறையினர் அதிகமான பாதுகாப்பு கொடுத்து மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு இல்லாதபடி நல்லா நிகழ்ச்சி நடத்தி தர்றாங்க.
எந்த ஒரு பாகுபாடும் பாக்குறது இல்லையா?
எந்த ஒரு பாகுபாடும் நிச்சயமா இந்த இடத்துல கிடையாது.
சரி, நான் ரொம்ப நன்றிண்ணா, உங்க மேலான கருத்து சொல்றதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
வருஷமா இந்த ஏரியால இருக்கீங்க,
நாங்க பிறந்ததுல இருந்து இங்கதான் இருக்கிறோம்.
இங்க இருக்கா இருக்கீங்க?
டோட்டலி இங்க வந்து பெங்களூர் மகாநகர பாலிகை பெங்களூர் மகாநகர பாலிக்கையில இருந்து இங்க தமிழை வந்து ஆண்டு இருக்கான்.
ஆ, Okay okay.
ஆனா இது வந்து நூறாறு வருஷத்துக்கு அந்தாண்டு இருந்து சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்ன இருந்து தமிழை வாழ்ந்துட்டு இருக்கான். அப்புறம் ஆமா அப்புறமா தான் மாநிலமா பிரிச்சது.
Srirampura.
மாநிலமா பிரிச்ச காலத்துல தமிழ வரல வரலாறு காலத்திலே அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த வரலாறு மறக்காத இங்க வந்து இறந்து போனவர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த நிகழ்ச்சியை வந்து கண்டிப்பா இந்த அவங்கவுங்க மயானத்துல தமிழ பகுதியை பெங்களூர்ல எத்தனை தமிழ் பகுதி இருக்குதோ அத்தனை பகுதி இந்த மயானன்றது இந்த மயான கொள்ளை நடந்தே நடக்கும். அந்த மயான கொள்ளைக்கு அவங்க இறந்தவங்க என்னென்ன சாப்பிட்டாங்கோ என்னென்ன விட்டாங்கோ அது அத்தனையும் அவங்க அவங்களுக்கு செய்து படைச்சிட்டு நல்ல நிகழ்ச்சியில கலந்துக்குவாங்க. ஊர் மக்களும் இதுக்காக வருவாங்க. அவங்க வந்து பண்ணும்போது ஒரு ஒரு குரூப்பும் சேர்ந்து ஆயிரக்கணக்கு ஜனங்களுக்கு பானகம் கொடுக்கறது, மோர் கொடுக்கறது, பிரியாணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, அன்னதானம். டோட்டலி இத்தனை மக்களும் இங்க வந்து அந்த உணவை சாப்பிட்டு தான் போவாங்க. இந்த சாமியை கும்பிட்டு தான் போவாங்க. மயான கொள்ளைக்கு வந்து காளியம்மாவை வேண்டிட்டு தான் போவாங்க. இது இது சிறப்பான நிகழ்ச்சி.
நீங்க
வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குதுன்னா இது இங்க வந்து ஒரு ஒரு பெரிய திருவிழா மாதிரி. இந்த திருவிழாவுக்கான அனைத்து மொழி மக்களும் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்துக்குவாங்க.
கலந்துக்கிறாங்க.
இது டோட்டல் பெங்களூர் பூர்த்தி இருக்கிற பகுதியில. ஆனா காவல்துறை அத்தனை ஜனங்களுக்கும் அருமையான பாதுகாப்பு கொடுக்கும். எந்த ஒரு இடையூறும் இல்லாத அத்தனை மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது. இந்த கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா, நீங்க எவ்வளவு வருஷமா இந்த இந்த விழாவை பாத்துக்கிறீங்க?
நான் எனக்கு பிறந்து நான் எனக்கு அறுபத்தி ஏழு வயசு.
ஓகே,
எனக்கு அறுபத்தி ஏழு வயசு வினவு தெரிஞ்சாலே இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கோம்.
நிகழ்ச்சி நடந்துருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அப்ப தமிழ்காரங்க பண்ணியிருந்தாங்க இந்த விஷயத்தை
ஆமா ஆமா இதுக்கு முன்னால வந்துட்டு ஆஹ் எங்களுக்கு முன்னோர்கள் முன் எங்களுக்கு முன்னோர்கள் எல்லாம் இது செய்திருக்காங்க.
முன்னோர்கள். ஆ, காலகாலமா பண்ணிக்கிறீங்க.
ஆமா ஆமா காலகாலமா இது காலகாலமா அந்த வரலாறு அப்படியே வந்து கொண்டிருக்கிறது. அந்த வந்து கொண்டிருக்கிற காலம் தான் இப்போ இப்பொழுது இந்த காந்தி நகர், ராஜாஜி நகர் இங்க உட்பட்ட மக்களை விட இதை மீறி வெளியே தொகுதியில் இருக்க அத்தனை மக்கள் இங்க வந்து கலந்துக்கிறாங்க. ஓகே.
அதாவது பெங்களூர் ஸ்ரீராமபுரத்தை தாண்டி எல்லா பகுதி மக்களும் வராங்க இப்போ.
ஆமா ஆமா பெங்களூர் Srirampura இங்க இருந்து இங்க இருந்து பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க. ஆனா எங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க பெங்களூர் சிட்டில எங்கெங்க இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கலந்துக்குவாங்க.
ரொம்ப நன்றி. நான் மேல.
ஓகே.